பூவாடைக்காரி வழிபாடு பற்றி உங்களுக்கு தெரியுமா? பூவாடைக்காரி வழிபாடு என்பது ஒவ்வொரு வீட்டிலும் பருவம் எய்திய ஆண்கள், பெண்கள் கன்னி கழிவதற்கு முன் இறந்துவிட்டாலோ அல்லது சுமங்கலி பெண்கள் இறந்துவிட்டாலோ, பருவமடையாத பெண்களோ அல்லது திருமண வயதை அடைந்தும் திருமணமாகாமல் இளம் வயதில் இறந்து போன பெண்களோ இருந்தால் அவர்களை குலதெய்வமாக மதித்து புடவை உடுத்தி வழிபடும் மரபு பூவாடைக்காரி வழிபாடு ஆகும். இந்த பெண்கள் இறந்ததற்கான துயரத்தை தாங்கிக் கொள்ளவும் அவர்களை தெய்வமாக போற்றவும் இந்த பூவாடைக்காரி வழிபாடு செய்யப்படுகிறது. பூவாடைக்காரி வழிபாட்டில் உருவச்சிலை இல்லை. இறந்த ஆண் முன்னோருக்கு வெள்ளை துண்டும் பெண் முன்னோருக்கு புடவையும் வைத்து வழிபடுவர். அவ்வாடைகளே முன்னோர்களாக கருதப்படுகிறது. மேலும் கரகம் சோடித்து அக்கரகத்தையே முன்னோர்களாக கருதுகின்றனர். ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சாமி கும்பிடும் படலம் நடந்தாலும் ஆடி மாதம்தான் மிகப்பெரிய திருவிழாவாக பூவாடைக்காரி வழிபாடாக இருக்கும். இந்த மாதத்தில் பெரிய பூஜை, முப்பூஜை என்ற பெயரில் ஒரு குடும்பத்தின் கீழ் உள்ள அனைவரும் இந்த விழாவில் பங்கேற்பது தனி சிறப்பு. குளக்கரையில் அல்லது கிணற்றங்கரையில் கரகம் சோடித்து அதை முன்னோராக கருதி அவர்களை அழைத்து வந்து பூசை அறையில் வைத்து வழிபடுவர். ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் நாளிலும் ஆடி மாதத்திலும் இவ்வழிபாடு நடைபெறும். விழாவில் கன்னிமார் அழைத்தல், பொங்கல் படையல், ஆடுகள் கோழிகள் பலியிடுதல், காடேறுதல், நேர்த்திக்கடன் செலுத்துதல் என இரண்டு மூன்று தினங்களுக்கு திருவிழா நடைபெறும். இந்த சடங்கின் மூலம் இறந்து போன ஆண்கள் மற்றும் பெண்களின் நினைவுகளுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. மேலும் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்று நம்பப்படுகிறது. தமிழகத்தில் காலம் காலமாக ஆடி மாதத்தில் நடத்தப்படும் இந்த பூவாடைக்காரி வழிபாடு குடும்பங்களிடையே ஒற்றுமையை வளர்க்கிறது.